இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிஷா வந்து வந்து வெண்பாவையும் ஒரு சுடரையும் வந்து கூட்டிகிட்டு வந்து மல்லி வீட்டுக்கு வந்திருக்காங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா மல்லி ரேணுகா வந்து விஜய் வேணும் விஜய் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கா. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு நல்லாவே தெரியும், எங்கே வந்து விஜய்க்கு வந்து விஜயும் மல்லி வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிடுவாங்களோ அப்படின்ற பயம் வந்து. ஏன்னா வந்து மல்லியை துரத்தி விட்டால் தான் நம்ம இங்கே வந்து டேரா போட முடியும் அப்படின்றது ரேணுகாவோட பிளானு. ஆனால் வந்து இதெல்லாம் தெரியாமல் ரேணுகா வந்து விஜயே கேட்டுட்ருக்கா. காரணம் வந்து தெளிவு அடைஞ்சிட்டா, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குணமாகி வந்துட்டா, அதனால் வந்து விஜய் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேட்குறா. அவளுக்கு தெரிஞ்சிருச்சு விஜய் தான் வந்து அவளோட ஹஸ்பண்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷாவும் கதிரேசனும் வந்து இவ பண்ணுறதுக்கெல்லாம் வந்து எதுவுமே சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதுவுமே கேட்காம இருக்காங்க. நிஷா வந்து கூட்டிகிட்டு வரும்போது அங்கே உள்ளே என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லியும் விஜய் வந்து விளையாட்டுத்தனமாக விளையாடிட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக ஒருத்தர் ஒருத்தர் கையை பிடிச்சிட்டு வந்து ரொம்ப நல்லாவே அவங்க பாட்டுக்கு அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எந்த எல்லாத்தையும் வந்து மறந்துட்டு. அதுவுமே வந்து ரகுவோட அந்த ஆளுமே வந்து அதுதான் வந்து சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தோம். என்ன விஜயும் மல்லியோட சத்தம் மட்டும் கேட்குது, ரேணுகா இல்லை போல் அப்படின்ற மாதிரியான சந்தேகத்துலேயே அவன் வெளியே வந்து நின்றுட்டுருக்கான். இவங்க வந்து காரில் இறங்குறதையும் வந்து அவன் பார்த்துட்டு வந்து சைகை பண்ணிட்டு போயிட்டான். அண்ணா வந்து ஃபோன் பண்ண சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான். இப்போ வந்து உள்ளே போகிறாங்க நிஷா, வெண் வெண்பா, ரேணுகா எல்லாருமே வந்து உள்ளே வந்து போகிறாங்க. அங்கே வந்து மல்லியும் விஜயும் அப்படி க்ளோஸாக இருக்கிறத பார்த்துட்டு இவங்களுக்கு அப்படியே வயிறு எரியுது எல்லாருக்குமே. ஒரே அதை பார்த்து ஒரே சந்தோஷப்படுற ஒரே ஆள் வந்து வெண்பா மட்டும்தான். மற்ற ரெண்டு பேருக்கும் வந்து அப்படியே ஒன்றும் புரியாத அளவுக்கு வந்து வயிறு எரிஞ்சிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிஷா வந்து இதுதான் கிடச்சதுரா வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே வந்து மல்லியை குறை சொல்லுவாள். இப்போ வந்து சொல்லவா தேனும் சொல்லவா வேணும். அது மட்டும் இல்லாமல் நிஷா வந்து உங்களோட முதல் மனைவி இருக்கும்போது இப்படி வந்து அங்கங்கே வந்து தங்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லையா மாமா? ஏன் எங்களெல்லாம் இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? இது எங்கள் அக்காவுக்கு எவ்வளோ அவமானம், எங்களோட குடும்பத்துக்கு எவ்வளோ ஒரு அம அவமானம். இப்படி உங்கள் முதல் மனைவி வந்து உங்கள் கூட தான் இருக்கணும், உங்கள் கூட தான் வந்து சாப்பிடுவேன், உங்கள் கூட தான் வந்து இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவள இப்படி நீங்கள் விட்டுட்டு வந்து யாரோ வந்து வீட்டில் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதாவது வந்து மல்லியை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகளில் வந்து பேசிகிட்டு இருக்கா. என்ன நிஷா, ஆயிரம் தான் இருந்தாலையும் வந்து நீ இவ்வளோ வந்து அக்காவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து அவள் எப்படிப்பட்டவ அப்படின்ற விஷயம் வந்து உனக்கு தெரிஞ்சால் வந்து நீ அவளை அக்கா அப்படின்னே சொல்ல சொல்ல மாட்ட. ஏன்னா வந்து முதல் எதிரியாக நீ தான் இருப்ப. ஏன்னா வந்து அவள் வந்திருக்கிறதே உங்கள் சொத்தெல்லாம் ஆட்டையை போடுறதுக்கு. இப்படி ஒன்றுமே தெரியாத போது அவள் சொல்கிறதெல்லாம் வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு வந்து நீங்களும் வந்து விஜய் மல்லி மேலே இருக்கிறவளை மல்லி மேலே இருக்கிற வெறுப்பில் வந்து விஜயும் மல்லியும் பிரிக்கணும், அந்த இடத்துக்கு வந்து அக்காவை வந்து பழையபடிக்கு இருக்கணும் அந்த பொசிஷனில், அதாவது விஜயோட மனைவியை நம்ம அக்கா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஏற்கனவே மல்லியை வந்து ஓட்டி விட்டுறணும், இருந்தால் வந்து விஜய் வந்து இங்கேயே இருப்பார். விஜய் மனசில் வந்து மல்லி தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார். அதை வந்து நம்ம எப்பயாவது எப்படியாவது வந்து கெடுத்து விட்டுட்டு மல்லியை வந்து அனுப்பிச்சி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பிளான் போட்டுட்ருக்கீங்க. கதிரேசனும் வந்து அதுக்கு வந்து சி க்ரீன் சிக்னல் காட்டுற மாதிரி. ஆனால் இந்த ரேணுகாவும் ரேணுகாவும் வந்து விஜய் கூட இருந்தால் தான் சாப்பிடுவேன், விஜய் இருந்தால் தான் தூங்குவேன், விஜய் இருந்தால் தான் எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே வந்து கதிரேசனை ஏற்றி விட்டுட்ருக்கா. அதுக்கு தகுந்த மாதிரி கதிரேசனும் வந்து தன் பொண்ணு வந்து பழையபடிக்கு விஜய் கூட எவ்வளோ சந்தோஷமாக இருக்கா, இது வந்து கெடுக்காமல் இருக்கணும்னா மல்லி வந்து இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் ஒரு பக்கம் வந்து நினச்சிட்ருக்காங்க. இப்படி எல்லாருமே வந்து மல்லியை வந்து இல்லாமல் பண்ணிவிட்டு அந்த இடத்துக்கு வந்து ரேணுகாவை திரும்பவும் பழையபடிக்கு உட்கார வைக்கணும் அப்படின்றது வந்து எல்லாருமே வந்து மல்லி மேலே ஏன் இவ்வளோ வெறுப்பை காட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட புரியவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ இப்போ வந்து தனிமை எங்கே கிடைக்கும், இப்போ வந்து இவளுக்கு இது ப்ராப்ளம் கிடையாது. ரேணுகாவுக்கு வந்து இப்போ ரகு வந்து ஃபோன் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ ரகுவை வந்து எப்படியாவது வந்து இவன் வந்து நம்ம வழிக்கே வரக்கூடாது அப்படின்றது தான் மைண்டில் ஓடிட்டுருக்கு. மல்லியை வந்து நம்ம அப்புறம் கூட பார்த்துக்கலாம், ஏன்னா வந்து கதிரேசனும் நிஷாவோட சப்போர்ட்டும் நமக்கு இருக்குது, அதனால் வந்து மல்லியை நம்ம பின்னாடி கூட வச்சுக்கலாம். இந்த கதிரேசன் அதாவது ரகு வந்து ரொம்ப வந்து நம்மளை தொல்லை பண்ணிகிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி ஃபோன் வேறு பண்ண சொல்லிட்டு போயிட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து ரேணுகா ஃபோன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து மல்லி எப்படியாவது கண்டுபிடிப்பாங்களா இல்லை வந்து வீட்டில் வந்து சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அங்கே மல்லி வீட்டில் தான் வந்து சுடர் வந்து ரகுவுக்கு கால் பண்ணி இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, உனக்கு ஒரு டைம் சொன்னால் புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல் எப்பயும் வெறுப்பாக காட்டுற போல் நீ இதுக்கப்புறம் ஃபோன் பண்ணாத, இதுக்கப்புறம் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, என்னை நிம்மதியாக விட்டுரு, நீ விலகி போயிடு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ரகு வந்து இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட பயப்பட மாட்டாருன்னு நமக்கு தெரியும். ஏன்னா வந்து அவர் நம்மளை ஏமாத்துறதுக்கு பார்க்குறா அப்படின்றது ரகுவுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. எனக்கு உடனடியாக ஒரு ஐம்பது லட்சம் வேணும், உடனே ரெடி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரகு வந்து கேட்குறாங்க. ஐம்பது லட்சத்துக்கு நான் என்ன பண்ணுவேன், என்னால் அவ்வளோ அமௌண்ட்டை எப்படி ரெடி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ரேணுகா வந்து கேட்டுட்ருக்காங்க. கதிரேசனும் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. நீ இருக்கிறது கோடிக்கணக்கான சொத்துக்களை வச்சிட்ருக்க, அந்த வீட்டில் இருக்க, அதுவும் வந்து உன் உன்னை எல்லாரும் நம்புகிறாங்க, நீ உன்னை அனுப்பிச்சி வச்சதே நான் அதுக்காக தான், உன்னால் எப்படி வந்து ரெடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும், எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு வந்து உடனடியாக வந்து ஐம்பது லட்சம் வேணும், ரெடி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்கான். அந்த பணம் எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் மினிட்லாவது டெண்டர் வந்து நம்ம சைடு வருமோ அப்படின்ற ஒரு ஒரு சின்ன ஒரு ஆசையில் வந்து ரகு வந்து இப்படி பண்ணிகிட்ருக்காரு. அப்படி இல்லை டெண்டரும் வரலன்னா இவளை வந்து இவளை அனுப்பிச்சி வச்சதுக்கான ஒரு யூஸும் இல்லை, ஸோ ஏதாவது ஒரு அமௌண்ட்டை வந்து நம்ம எடுத்துக்கினா தான் வந்து நமக்கு பின்னாடிக்கு உதவும் அப்படின்றது ஒரு ஐடியாவும் கூட ரகுக்கு. இப்போ இது ரேணுகா வந்து என்ன பண்ணுவா, பணத்தை ரெடி பண்ணி கொடுக்குவாளா, இல்லை வந்து இவனை எப்படியாவது வந்து கட் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டு இதுக்கப்புறம் உனக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாளா, இல்லை இவனை விட்டால் நம்மளை சும்மா விட மாட்டான், அடிக்கடிக்கு பணம் கேட்டுகிட்டே இருப்பான், இல்லைன்னா நம்மளை நிம்மதியாக வாழ விட மாட்டான், அதனால வந்து இவனை உடனடியாக போலீஸில் வந்து மாட்டி விட்டுறணும், ஏன்னா வந்து ஆல்ரெடி இவனை போலீஸ் தேடிட்டு தான் இருக்குது, இவன் மேலே நிறைய கேஸும் இருக்குது, அங்கே இங்கே வந்து மாறு வேஷத்தில் தான் சுற்றிட்டு திரியறான், நம்ம வந்து இதுதான் சான்ஸு, அவனை வந்து மாட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டி விடுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. அப்படி மட்டும் நடந்தால் ரகுவும் சும்மா இருக்க மாட்டார் அப்படின்ற விஷயமும் இவளுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா வந்து இவ வந்து ரேணுகா இல்லை சுடர் தான் அப்படின்றதுக்கு ஒரே ஆதாரம் வந்து ரகு மட்டும்தான். அப்படியே வந்து ரகு வந்து சொன்னாலும் கதிரேசன் நம்பக்கூடிய இடத்துல வந்து கிடையவே கிடையாது. ஏன்னா வந்து பொண்ணு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கண்மூடித்தனமாக நம்பிட்டு இருக்கான். ஒரு ஆதாரமோ இல்லை, அவங்க கண்ணால் பார்க்குற வரைக்குமே வந்து கண்டிப்பாக வந்து யாருமே நம்ப மாட்டாங்க. என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.